அனைவருக்கும் வணக்கம். சற்றுமுன் கிடைத்த முக்கிய அறிவிப்பின்படி தமிழகத்தில் மீண்டும் பள்ளிகள் திறக்கப்படும் தேதி மாற்றி வைக்கப்படுமா? தமிழக அரசுக்கு பறந்த அதிரடி கோரிக்கை பற்றி தற்போது வீடியோவில் முழுமையாக பார்க்கலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. உங்களுக்கு பள்ளிகள் மற்றும் கல்லூரிகள் திறப்பு தேதி பற்றி பல முக்கிய அறிவிப்புகள் உடனுக்குடன் துல்லியமாக தெரிந்து கொள்ள நம்மளோட சேனலை கீழே இருக்க ரெக்க பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள் போகலாம். தமிழகம் முழுவதும் கடந்த சில மாதங்களாக வெப்பத்தின் தாக்கம் மற்றும் வெப்ப அலை காரணமாக பள்ளிகள் திறப்பு தேதி தள்ளி வைக்கப்பட வேண்டும் என தமிழக அரசுக்கு முன்னாள் முதலமைச்சர் பன்னீர்செல்வம் அவர்கள் கோரிக்கை ஒன்று வைத்துள்ளனர். இது குறித்து அவரின் செய்திக்குறிப்பில், தமிழகம் முழுவதும் கடந்த சில மாதங்களாக வெப்ப அலை தாக்கம் அதிகரித்துள்ளது. வெப்ப அலை வீசி வருகிறது. இதனால் பொதுமக்கள் வெயிலில் செல்ல முடியாத நிலை ஏற்பட்டுள்ளதாக அறிவிக்கப்பட்டனர். பெரும்பாலான மாவட்டங்களில் வறண்ட வானிலையே நிலவி வரும் என வானிலை ஆய்வு மையம் அறிவிக்கப்பட்டுள்ளது. கடும் வெயிலின் தாக்கத்தால் நீரிழிவு, சோர்வு மற்றும் மயக்கம், தலை சுற்றல், தலைவலி, வாந்தி, தசைப்பிடிப்பு போன்ற பாதிப்புகளும் ஏற்பட்டு வருகிறது. புதுச்சேரியில் உள்ள அனைத்து பள்ளிகளும் ஜூன் மாதம் பன்னிரெண்டாம் தேதி திறக்கப்படும் என புதுச்சேரி அரசு அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் தமிழகத்தில் அனைத்து பள்ளிகளும் ஜூன் மாதம் பத்தாம் தேதி திறக்கப்பட வேண்டும் என தமிழக பள்ளி கல்வித்துறை அமைச்சர் அறிவிக்கப்பட்டனர். தற்போது தமிழகம் முழுவதும் வெயிலின் தாக்கம் கடுமையாக இருப்பதால் அனைத்து பள்ளிகளையும் ஜூன் மாதம் பத்தாம் தேதிக்கு பிறகு அடுத்த ஜூன் மாதம் மூன்றாவது வாரத்தில் திறக்கப்பட வேண்டும் என பன்னீர்செல்வம் அவர்கள் கோரிக்கை ஒன்று வைத்துள்ளனர். அதாவது இப்போ ரீசெண்டாக தமிழகத்தில் ஜூன் மாதம் ஆறாம் தேதி பள்ளிகள் திறக்கப்படும் என இதற்கு முன்னதாக அறிவிக்கப்பட்டாங்க. ஆனால் வெயிலின் தாக்கம் அதிகரிப்பின் காரணமாக ஜூன் மாதம் பத்தாம் தேதி திறக்கப்பட வேண்டும் என தற்போது பள்ளிகள் கல்வித்துறை அமைச்சர் அறிவிக்கப்பட்டனர். ஆனால் இப்போ ரீசெண்டாக தமிழக அரசுக்கு ஒரு கோரிக்கை ஒன்று வைக்கப்படுறாங்க. அதாவது ஜூன் மாதங்களில் மூன்றாவது வாரத்தில் பள்ளிகள் திறக்கப்பட வேண்டும் என தற்போது முன்னாள் முதலமைச்சர் பன்னீர்செல்வம் அவர்கள் கோரிக்கை ஒன்று வைக்கப்பட்டாங்க. இதன் அடிப்படையில் மீண்டும் மீண்டும் பள்ளிகள் திறக்கப்படும் தேதி மாற்றி வைக்கப்படுமா என கேள்விகள் எழுப்பப்பட்ட போது அதற்கான அதிகாரப்பூர்வ அறிவிப்பு இன்னும் ஒரு சில நாட்கள் அறிவிக்கப்படும் என தற்போது ஒரு புதிய அறிவிப்புகள் வெளியாகியுள்ளது. நன்றி, வணக்கம்.